முதல் கேள்வியே ஒரு சர்ச்சையான கேள்வி. என்ன விஷயம்னாக்கா, சீனிவாசன் கொளத்தூர் அங்கேருந்து கேட்டிருக்கிறாரு. முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீராசாமி, மிக மூத்த ஒரு தலைவராக திமுகவில் இருக்கக்கூடிய ஆற்காடு வீராசாமியுடைய மகன், அதை கலாநிதி வீராசாமி எம்பி, வடசென்னை எம்பியாக இருக்கிறார். அவர் ஆந்திராவில் போய் கலந்துக்கும் போது அங்கே வந்து பேசியிருக்கிறாரு, தெலுங்கு நாங்கள் தான் அங்கே மெஜாரிட்டியாக இருக்கிறோம், நாங்கள் தான் அங்கே ரூல் பண்ணிட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டில் ஆட்சி செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பெருமையாக சொல்லி பேசிட்டு வந்திருக்கிறாரு. அதை பற்றி திருசக்தியாருடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாரு. சாதி இல்லை என்று சொன்ன அந்த பெரியாரிஸ்டுகள் அந்த வழி வந்த திமுகவினர் இருந்ததை குறிப்பிட்டு கேள்வி கேட்குறாரு.
இல்லை, இது வந்து ஒன்றும் பெரிய, எனக்கு ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. இது வந்து சாதாரண விஷயம்.
ம் ம் உண்மையை சொல்லியிருக்கிறார்.
அவர் உள்ளதை சொல்லியிருக்கிறார், உண்மையை சொல்லியிருக்கிறார்.
ம்
என்ன வழக்கமாக அந்த உண்மையை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்கிறது இல்லை, அது எங்கே போய் சொன்னால் உபயோகம் இருக்குமோ அங்கே போய் சொல்கிறது.
ம் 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 ம்
கைத்தட்டலுக்காக வந்து வசனம் பேசுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அவர் ஆந்திராவில் போய் சொல்கிறார்.
ம் ம்
தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படி சொல்லிடுவாரா?
ம் இங்கே தமிழ் அன்னை, முத்தமிழறிஞர், வித்தகர்,
இங்கே தமிழ் வித்தகர், நாங்கள் வந்து தமிழுக்காகவே இல்லை தமிழுக்காக எங்கள் உயிரையே கொடுப்போம், அப்படி அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு பேசுவாங்க.
எல்லாமே நாங்களே. ம் ம் ம்
இதெல்லாம் இங்கே பேசிட்டு அங்கே போயிட்டு இதெல்லாம் நம்ம ஆட்சியில் போகிறது வருதுன்னு தெலுங்கில் வந்து அது நம்ம தெலுங்கு ஆட்கள் நம்ம தான் வந்து ஆட்சியிலேயே இருக்கோம் அப்படின்னு அவர் வந்து யதார்த்தத்தை பேசியிருக்கிறார்.
ம் ம் ம்
அந்த யதார்த்தத்தை வழக்கமாக அதுதான் அந்த திராவிடத்துடைய அந்த ஒரு இதுவே வந்து கேட்டிங்கன்னா அந்த போலித்தனம் தான். இங்கே இப்போ தமிழ் பேரில் காட்டுற பற்றும் தமிழ்நாட்டின் பேர் தமிழர்கள் பேர் காட்டும் அந்த பற்று அல்ல அந்த பாசம் அந்த வீர உணர்ச்சி இது எல்லாமே போலி அப்படிங்கிறத இதை வழக்கம் போல திராவிடத்தில் அங்கே போய் நிரூபிச்சிருக்கார் அவர்.
ம் ம் ம்
ஆச்சரியமா இல்லை. ஏன்னா திராவிடம் என்பதை நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். திராவிடம்ங்கிறது போலி திராவிடம், இது ஒரு நாடகம்ங்கிறத நம்ம ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
அது அந்த வரிசையில் வந்து அதே வகையில் அவர் வந்து போய் சொல்லியிருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 30-31 அமைச்சர்கள் இருக்காங்க. அதில் 9 அமைச்சர்கள் வந்து தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள்.
ம்
இதில் மேலேருந்து கீழ் வரைக்கும் லிஸ்ட்டு பண்ணுறாங்க.
ம்
அதெல்லாம் இருக்குது. இருக்கிறதுலையே வந்து கணிசமான ஒரு ஒரு தெலுங்கர்கள் அப்படின்னு வரக்கூடியது. ஆமாம், இவங்க வந்து தமிழ்நாட்டின் அதாவது சமூக நீதி தந்தைன்னு சொல்கிறவரே வந்து கன்னடத்துக்காரர்.
ம்
ராமசாமி நாயக்கர் வந்து கன்னடத்தார்
அதான் அவர் சொன்ன சமூக நீதி அடிப்படையில் தான் அமைச்சரவையெல்லாம் வச்சிருக்காங்க.
இல்லைங்க. நீங்கள் கலாநிதி வீராசாமியை சொல்ல போயிட்டீங்கல்ல, ஈவேராவுடைய பற்றி இங்கே தமிழ்நாட்டில் வந்து படம் எடுத்தாங்க.
சரி. ம்.
அவர் சத்யராஜ் குஷ்பு நடித்தாங்க, பெரியார்.
ஆமாம், பெரியார் இங்கே இங்கே பெரியார்.
இங்கே அந்த படத்துடைய தலைப்பு பேர் வந்து பெரியார்.
ம்
பெரியாருங்கிற தலைப்பில் தான் இங்கே படம் ஓடிச்சு, ஏதோ ஓடிச்சு.
ம் ம்
சத்யராஜ் குஷ்பு நடிச்சிருந்தாங்க.
ம்
அங்கே இதையே வந்து தெலுங்குல டப்பிங் பண்ணி ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம் ம்.
அந்த இடத்துல என்ன தெரியுமா பேர்? ஈவே ராமசாமி நாயக்கர். இல்லை நாயக்கர் லூன்னு வச்சுருப்பாங்களோ என்னமோ நமக்கு தெரியல.
ஆமாங்க, அங்கே போய் இருங்க. ஆமாம் சரி, இல்லைங்க, அங்கே போய் நீங்கள் பெரியார்னு சொன்னீங்கன்னாக்கா யாருன்னு கேட்பாங்கல்ல.
இல்லை, அப்போது இவர்கள் இருக்கிறதுலேயே சாதி வெறி பிடித்தவர்கள் யார்?
ம்
இந்த தமிழர்கள் என்ற போர்வையில் இங்கே தமிழ்நாட்டில் நடமாடும் பிறர்.
ம்.
நான் வந்து தெலுங்கர்களோ மலையாளிகளோ கன்னடத்தவரோ வடக்கத்தவரோ எந்த இவராக இருந்தாலும் இந்தியர் என்ற முறையில் எல்லாரும் இங்கே இருக்காங்க.
அதெல்லாம் நம்ம சொல்லலை, எதிர்க்கலை.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் தமிழர்கள் தான் நம்ம வந்து அப்படிதான் நம்ம எடுத்துக்கிறது, முன்னாலேயே பேசியிருக்கோம்.
ம். ஆமாம், ஆனால் இவங்களா தான் சொல்கிறாங்க நாங்கள்.
ஆனால் இவர்கள் வந்து அங்கே போகும்போது ஈவே ராமசாமி நாயக்கர்னு பேர், இங்கே பெரியார்னு பேர்.
ம் ம் ம்
அப்போ இது யாரை ஏமாத்துறதுக்கு வேலை?
ம்
இது தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இது ஒன்றும் ஆச்சரியமா இல்லை.
ம்
இன்னும் ஒன்றே ஒன்று தான் மிச்சம் இருக்குது.
ம்.
அது செஞ்சுட்டா இது இருக்கு.
மிச்சம் இருக்குன்றீங்களா? இருக்கு.
ஆமாம், அதை செஞ்சுட்டா இந்த திராவிடத்துடைய அந்த எந்த காரணத்துக்காக திராவிடம் வந்து அந்த ஈவேரா பீரியட்லேருந்து வந்து நோக்கமோ அந்த நோக்கம் வெற்றி பெறும், அதுக்கு முற்றுப்புள்ளி ஆகிடும், நிறைவு பெறும்.
ஓ, நோக்கம் வெற்றி அடைஞ்சிரும். ம் ம்.
என்ன,
அது தயவுசெய்து சொல்லுங்களேன் அந்த நோக்கத்தை.
சென்னையிலிருந்து தமிழ்நாட்டுடைய தலைநகரத்தை ஓங்கோலுக்கு மாற்றுறது
ம் ம். ஓ, அது ஒன்று பாக்கி இருக்குது, நிறைவேறாமல் இருக்குதுன்றீங்க.
பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு இல்லை, திராவிடம் நிறைவேறிடுச்சு இல்லை, திராவிடத்தோட நோக்கம் நிறைவேறிடுச்சு இல்லை.
ஓ. ம்.
ஏங்க ஹைதராபாத்துக்கு பதிலாக வந்து அமராவதியை வந்து வச்சு இப்போ அமராவதிக்கு வந்து திட்டம் ஒதுக்குறாங்க.
அமராவதி கொண்டு வச்சோம் தலைநகர்.
ஏன் ஒதுக்குறாங்க, எப்படி ஒதுக்குறாங்க, அதெல்லாம் ரைட்டு, ஏதோ நடக்குது பட்ஜெட் விவாதங்கள்லாம்.
ம் ம்
அப்போது பண்ணாங்கல்ல. ஏன் வந்து தமிழ்நாடு என்ன கொஞ்சம் தள்ளி இருக்குது, வேற ஒரு இதில் இருக்குது, வேற ஒரு மாநிலத்துக்குள்ள தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருக்குது.
ம் ம்
தமிழ்நாட்டுடைய இப்போ போய் இவர் கலாநிதி வீராசாமி பேசுனதுனால தமிழ்நாட்டுடைய தமிழர்களுடைய தன்மானமே ஆந்திராவில் போய் அடகு வைக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம். ஆமாம்,
அப்ப தலைநகர் அடகு வைக்கப்பட்டா என்ன தப்பு? இல்லை மாற்றினா என்ன தப்பு?
தப்பே இல்லை, ரொம்ப ரொம்ப நியாயமானது.
ஓங்கோல்
திருச்செட்டியாருக்கு கோபம் நியாயமானது.
இல்லை, ஓங்கோலுக்கு வந்து நம்ம சென்னையை வந்து தலைநகரத்தை வந்து விட்டுட்டு ஓங்கோலை வந்து நம்மளுடைய தலைநகரமாக மாற்றிடுவோம்.
மாற்றிடலாம். ம் ம்.
இது வந்து
அவங்களுடைய கொள்கையினுடைய இது வந்து நிறைவேறின மாதிரி இருக்கும்.
நிறைவேறும், திராவிடம் வந்து நிறைவேறும். இதுக்கு முன்னோடியாக தான் கலாநிதி வீராசாமி மாட்டலாடி இருக்கார், சாரி பேசியிருக்காரு.
ம் ம்
தெலுங்கே வருது பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச தெலுங்கு வெளியில் வருது. நம்மளும் போய் நாளைக்கு யாரு கண்டா உங்கள் தலையெழுத்து ஏன் தலையெழுத்து எப்படி இருக்குதோ, ஓங்கோலில் போய் உட்காந்தா அங்கே ஒரு இடத்த வாடகை எடுத்துட்டு ராவணா டிவி திருசக்தியார் பதிலு ஏமண்டி பாகுன்னாரா அப்படின்னு சொல்லி நீங்களும் என்ன கேட்டு நானும் வந்து தெலுங்குல பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை தமிழர்களுக்கு உருவாகுமோ என்னமோ தெரியல, பார்ப்போம்.
ம் ம் ம். பார்க்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான கேள்வி, மாதவராஜன் மடிப்பாக்கம்.
சரிங்க.
கோவை மாநகராட்சி சில்லலூர் தீயை அணைக்க குப்பையில் எரிஞ்ச தீயை அணைக்க 76 லட்சம் ரூபாய் செலவு என்றும், அதில் 27 லட்சம் டீ காஃபி செலவு என்றும் கணக்கு காட்டியிருக்கிறார்களே, எத்தனை ஆயிரம் பேர் தீயணைப்பில் ஈடுபட்டிருப்பார்களோ தெரியல அப்படின்றாரு.
ஆமாம்,
ஒரு 1000 பேர்?
அதாவது
இல்லை இல்லை இருங்க, ஒரு 1000 பேர் வேலை செய்தான்னு அந்த கணக்கு வரும். ஆ
இல்லைங்க, நீங்கள் வந்து டீ காப்பினா ஒரு டீ வந்து எவ்வளோ, 20 ரூபா வருமா, 10 ரூபா வருமா, 15 ரூபா வருமா இல்லையா?
ம்
ஒரு 2 வேளையோ 3 வேளையோ குடிக்கலாம்.
ம்
எவ்வளோ ஒரு நாளைக்கு 50 டீயாக குடிப்பாங்க ஒரு ஆள்.
ம்
3 டீ குடித்தாலே ஜாஸ்தி. அப்போ ஒரு 50 ரூபா 60 ரூபா வரும்.
ம் ம்
சரிங்களா? நீங்கள் வந்து அவங்க சொல்கிற கணக்குக்கு 27 லட்ச ரூபா 11 நாளைக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா வருது.
ம் ம் ம்
நீங்கள் ஒரு 60 ரூபா அப்படின்னு வகுத்தீங்கன்னா எவ்வளோ ஆயிரம் பேர்னு நீங்கள் கணக்கு போட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம் தீயை அணைக்கிறதுக்கு முதல்ல எத்தனை நாள் ஆச்சுங்க ஐயா?
எதுங்க 11 நாள் அணைச்சிருக்காங்க.
11 நாள் அணைச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரைட்டு.
ஒரு நாளுக்கு கணக்கு. ம்
அதுவே ஒரு நாளைக்கு 7 லட்ச ரூபா வருது.
ம்
அதில் 2 லட்சம் 2.5 லட்ச ரூபாய் 2.5 லட்ச ரூபா வந்து டீ காப்பி கணக்கே வருது.
ம்
இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஜேசிபி எடுத்தது, அப்புறம் அந்த தண்ணீரை கொண்டு வந்தது, இப்படி பல, அப்புறம் வாகனங்களுக்கான செலவு.
ம்
இது என்ன தமாஷுன்னு கேட்டிங்கன்னா, இந்த திருப்பூர் அதை சுற்றி உள்ள பகுதிகளெல்லாம் உள்ள குப்பைகளை வந்து இப்போ நம்ம பள்ளிக்கரணையில் கொண்டு போய் கொட்டுறாங்களே, அது மாதிரி ஒரு பெரிய குப்பை கிடங்கு.
அந்த மாதிரி அங்கே பார்த்தேன்.
அந்த குப்பை கிடங்கு ஐயா அது என்ன தானாக பற்றிக்கிச்சா எவனாவது பற்ற வச்சுட்டானா தெரியல. ஒரு தீ அங்கே விபத்து ஏற்பட்டிருக்கிறது.
ம்
அதை அணைப்பதற்கு நிறைய தீயணைப்பு வீரர்கள் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. உண்மைதான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் 11 நாள் தீ அணைச்சாங்களா? இதுவே ஒரு கேள்வி.
ம்
ஒரு தீ அணைக்கிறதுக்கு
நீங்கள் எப்பவுமே அப்படிதாங்க, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் ஏதாவது ஒன்று எதுனா ஒரு குறை மாதிரி பேசுகிறீங்க. அந்த செலவெல்லாம் எப்படி நீங்கள் பிரித்து பிரித்து போட்டு பார்க்கணும். பஸ் அந்த வண்டிக்கு எல்லாத்துக்கும் காற்றடிச்சிருப்பாங்கல்ல.
நீங்கள் என்ன வேணாலும் அடிச்சுட்டு போங்க.
இருங்க இரு கேளுங்க. அப்போ அதுக்கெல்லாம் காசு கணக்கில் வருமா வராதா சொல்லுங்கள்.
நீங்கள் இல்லைங்க, 11 நாளில் தான் அணைச்சாங்களா, எல்லாம் 2 நாளில் அணைச்சிட்டு 11 நாள் சொன்னாங்களா?
ஆ ம்
நம்ம அதுக்குள்ளே போகலை. 11 நாள் அவங்க சொல்கிறத நம்ம வந்து அப்படியே நம்பிடுவோம். நம்ம இந்த 11 நாளில் டீ காப்பி செலவு மட்டும் 27 லட்சம்னா 2.5 லட்சம்.
ம் 27 லட்சம், மொத்த செலவு 76 லட்சம்.
ஆமாம், 76 லட்சம்.
ம்
ஒரு குப்பை கிடங்கு தீயை அணைப்பதற்கு எதற்கு இவ்வளவு செலவு அப்படிங்கிறது 76 லட்சம் முதல்ல அதுவே புரியல.
ம் ஏன் எரிஞ்சுதுன்னு இப்போ தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ம்
ஒரு பாருங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க.
ம்.
நீங்கள் அதாவது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எப்படி பார்க்கணும்னா பொருளாதார ரீதியில் பார்க்கணும்.
தொலைநோக்கு திட்டத்தோட பார்க்கணும் நீங்கள்.
ஆமாம், இல்லை இல்லை, தொலைநோக்கு திட்டம், பொருளாதார நுணுக்கம் தெரியணும் உங்களுக்கு.
ஆ ம் ம்
நீங்கள் சமூகவியல் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, பொருளாதாரம்.
ம்
ஒரே ஒரு தீக்குச்சிங்க, வத்தி குச்சி, சரிங்களா?
ம் 76 லட்சம்.
அது இன்வெஸ்ட்மெண்ட்டு, மூலதனம் வந்து ஒரே ஒரு தீக்குச்சி.
ஆ ஒரு தீக்குச்சி. ஆமாம்.
76 லட்சம்.
ம்.
புரியுதுங்களா?
புரிஞ்சுது,
திராவிட மாடல் உங்களுக்கு கரெக்டாக புரியுதா?
புரியுதுங்க.
நாங்கள் எப்படி முதலீடுகளை ஈர்க்கிற மாதிரி வந்து செலவுகளை வந்து எப்படி கொண்டு வருவோம்னு தெரியுதா?
ம் ம்
இப்படிதான் ஒரு தீக்குச்சியை வச்சுக்கிட்டு யாரும் வேணாம், நம்ம வந்து யாரையும் குறை சொல்லலை, யாரோ ஒருத்தன் தீக்குச்சி முதலீடு ஒரு தீக்குச்சி, முதலீடு செய்தது யார் என்று நமக்கு தெரியாது, அது பண்ணிட்டாங்க.
ம் அப்படியே எரிஞ்சிருக்குது. முதலீடு ஒன்று. ம் ம் ம்
அதை அணைக்கிறதுக்கு 76 லட்சம், அதில் 27 லட்சம் டீ காப்பி, இதில் 2.5 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு வருதா?
ம்.
நீங்கள் அதை கணக்கு
நீங்கள் டீ காஃபி டீ காஃபின்னு மட்டும் அப்படியே மொட்டையாக சொல்லக்கூடாது இல்லையா? டீ காஃபின்னு மட்டும் இல்லாமல்.
இல்லை ஒரு நிமிஷம் இருங்க, நான் முழுசா சொல்கிறத கேட்டுருங்க.
ஆ ஆ
நீங்கள் 2.5 லட்சம் ஒரு நாளைக்குன்னா 100 ரூபா ஒரு டீ காஃபிலாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட 2500 பேர் தீயணைப்பில் ஈடுபட்டிருக்கணும்.
ம்
நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் சில நூறுகள் தான் வந்து அங்கே தீயணைப்பு வீரர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க.
ம்
இவங்க ஒரு நாள் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் தீயை அணைக்காமல் இவங்க பாட்டில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் டீ குடிச்சிக்கிட்டே இருந்தாலும் இவ்வளோ செலவாகும்.
ம்
சரி, ரைட்டு, இது ஒரு பக்கம். இது பத்திரிகைகளை இது செய்தி வந்த உடனே கோவையில் அங்கே துணை மேயர், இப்போ அந்த மேயர் தான் இப்போ நீக்கிட்டாங்களே, அதனால் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு.
ம். ஆமாம் ஆமாம். ம் ம்
இப்போ துணை மேயர் வந்து சொல்கிறாரு, எல்லாரும் வெளியில் வந்து இதை பற்றி விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க, டீ காப்பி செலவுக்கு 27 லட்சமா என்று ஒரு பத்திரிகை
ம் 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 ம்.
எழுதியிருக்கிறது. ஏதோ ஒரு பத்திரிகை அவன் கேட்டிருக்கான், அந்த கேட்டிருக்காங்க.
எழுதியிருக்கான், நியாயத்தை கேள்வி கேட்டிருக்கான். ம்
அவர்களுக்கு நம்ம தெளிவாக வந்து சொல்கிறோம், இந்த மாதிரி செய்திகளை திரித்து வெளியிடக்கூடாது.
ம் ம்
டீ காப்பிக்கு மட்டும் 27 லட்சம் இல்லை, உணவு வகைகள் பழ வகைகள் சேர்த்து தான், பஜ்ஜி போண்டா பக்கோடா அப்புறம் பழம்.
ம். ஓ ஆ. இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் தீ அணைக்கிறோம்.
ஆமாம், எனக்கு என்ன புரியலன்னா இந்த தீயணைக்கும் வீரர்கள்லாம் டீ சாப்பிட்ணும், காஃபி சாப்பிட்ணும், சாப்பாடு இதெல்லாம் ரைட்டு, பழம்லாம் சாப்பிட்றாங்க.
பழம் எனர்ஜிக்கு வேணும். ஆ சரி. ம் ம். எனர்ஜி வேணும் இல்லை சார், களத்தில் சோர்ந்துடக்கூடாது இல்லை.
ஆமாம், போட்டு 27 லட்சத்துக்கு சாப்பிட்ருக்காங்க.
ம்
அப்படின்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அவங்க வந்து 2500 வீரர்கள், அவங்களுக்கு வந்து இவ்வளோ செலவு பண்ணி ஒரு 2000 பேருக்கு மேலேயாவது வீரர்கள் இருக்கணும், இவ்வளோ செலவு பண்ணியிருக்கணும்.
ம் ம்
அதாவது 76 லட்சம் கணக்கு எழுதணும்.
ம்
அதில் எப்படி கணக்கு எழுதுறதுன்னா, ஏதோ எங்களால் இதில் இவ்வளோ இவ்வளோ இதில் இவ்வளோலாம் போட்டு டீ காஃபி செலவில் 27 லட்சம். இப்போ நம்ம எவ்வளோ வந்து இதுலலாம் எழுதலையா, கோயிலுடைய அறநிலையத்துறை கணக்கில் போய் பார்த்தீங்கன்னா இந்த டீ காஃபி டிஃபன் கணக்கு வந்து அதிகமாக இருக்கும் அறநிலையத்துறையுடைய கோயில்களுடைய செலவில்.
ம் ம் ம்
கோயில்களில் அறநிலையத்துறையில் பக்தர்களுக்கு டீ காஃபி கொடுக்குறாங்க, வந்து போகிற பக்தர்களுக்காக கொடுக்குறாங்க.
ம்
அங்கே உள்ள அதிகாரிகள் எவ்வளோ பேர் அதிகாரிகள், நீங்கள் அந்த கணக்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து ஆயிரக்கணக்கில் டீ காப்பி பஜ்ஜி சாப்பிட்ணும்.
ம் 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 ம்
அவன் வீட்டில் சாப்பிடாமையே வந்தால் கூட அவ்வளோ சாப்பிட முடியாது, இவ்வளோ பேர் சேர்த்து.
ம்.
இதை மாதிரி கோயில்களில் கணக்கு இருக்குது நிறைய, அது வழக்குகள்லாம் கூட இருக்குது.
சரி, அவ்வளோ ஏன் சொல்றீங்க? மாநகராட்சியில் இவங்களை எல்லாரையும் வாழ வைக்கிறது ஒரு கொசு தெரியுங்களா உங்களுக்கு? உங்களெல்லாம் வாழ வைக்கிறது ஒரு கொசு.
அந்த கொசு மருந்து
புகையை அடிச்சுட்டு போனாங்களாம் டெய்லியும் அப்படின்னு கணக்கு. டெய்லி நீங்களும் நானும் பார்த்துக்கிட்டா இருக்கோம்.
அது லட்சக்கணக்கில், அதெல்லாம் லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் இப்படிலாம் வந்து இருக்கு இல்லையா?
அது எங்கேயோ போகுது அது. ஆ. ம்
நம்மனால வந்து நான் ஒரு நல்ல ஐடியா சொல்கிறேன் ஏகலைவன் சார்.
ம்
நம்ம வந்து இந்த மாதிரி விஞ்ஞானபூர்வமாக வந்து அந்த ஊழல்ங்கிறது ஒரு ஒரு தடவை நம்ம கேட்க கேட்க அப்படியே மெய் சிலிர்க்குதுங்க நமக்கு.
ம் ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தில் வந்து தமிழர்கள் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானிகளாகலாம் இருந்திருக்காங்க.
ம்
நம்ம ஆதி காலத்தில் தமிழர்கள் எவ்வளோ விஞ்ஞானத்துக்கெல்லாம் வந்து அவங்க வந்து தமிழகத்திலேருந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பீரியடு தாங்க வந்து இந்த திமுக பீரியடில் தான் வந்து அந்த விஞ்ஞானத்தை மறுபடியும் வந்து அந்த தமிழகம், ஆமாம், தமிழகம் வந்து மறுபிறப்பு.
அந்த விஞ்ஞானிகள் மறுபிறவி வந்து அந்த ஜெனட்டிக் வந்து வேலை செய்யுது. ம் அந்த மரபணு வேலை செய்யுது.
அதுக்கப்புறம் அதாவது புறநானூறு சங்க இலக்கியங்கள் காலத்துக்கு அப்புறம் தமிழர்கள் வந்து மறுவாழ்வு பெற்றது வந்து திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடத்தில், அதுலேயும் முக்கியமாக திமுக பீரியடில் தான்.
ம் ம்
அதை வந்து நம்ம மரியாதை செலுத்தும் வகையில் இந்த வாரத்திலேருந்து, ஆமாம் ஆமாம் இந்த வாரத்திலேருந்து நம்ம
அந்த சயின்டிஸ்ட் இது சொல்கிறீங்களா? சரி, விஞ்ஞான பூர்வ. ம் ம்
ஒரு ஒரு இருக்கிறதுலையே விஞ்ஞானபூர்வமான ஊழல் எதுவோ, ஏன்னா நிறைய போட்டி இருக்கும் நமக்கு, நம்மளுடைய வேலையே அதான்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இந்த போட்டிகளுக்கு நடுவில் ஒரு ஒரு ஊழலை தேர்ந்தெடுத்து இந்த வார சர்க்காரியா விருது பெறுபவர் இல்லை பெறும் அமைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம அறிவிக்கிறோம் ஒரு ஒரு வாரமும்.
ம் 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 அப்போ அறிவிச்சிடலாம் வந்த வாரமே.
இந்த வாரம் கோவை மாநகராட்சி நம்மளுடைய முதல் முதலாக நாம் பெருமையுடன் அறிவிக்கும் சர்க்காரியா விருதை பெறுகிறது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ திருப்பூர். ம் டீ காஃபி, பழம், சாப்பாடு.
27 லட்சம், 27 லட்சம் டீ காபி செலவு 20.
ம் மொத்த செலவு 76 லட்சம்.
அதனால இந்த வார சர்க்காரியா விருது பெறுபவர் கோவை மாநகராட்சி தலைவர், அவர் இல்லைன்னா துணை மேயர்.
ம்
அதான் கோவை மாநகராட்சி இந்த பெறுகிறது.
ம்
வார வாரம் நம்ம வந்து இந்த போட்டியில் வந்து நிறைய பேர் கலந்துப்பாங்க தமிழ்நாட்டிலேருந்து.
ம் அப்போ அந்த விருதை வந்து நம்ம அவங்களுக்கு வழங்கிடலாம் ஐயா.
இந்த வார விருது அவங்களுக்கு.
இந்த வாரம் சர்க்காரியா விருது.
ஆமாம், அடுத்த வார விருதுக்கு ஊழல் வந்து யார் வந்து பண்ணுறீங்களோ தயவு பண்ணி அதெல்லாம் வந்து கரெக்டாக எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க.
ம் ம் அது என்ன பெரிய விருது?
அந்த விருதை நாங்கள் வார வாரம் கொடுக்குறதா இருக்கோம்.
நீங்கள் அது வந்து ஒன்றும் அடுத்தது சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் வேல்முருகன் பண்ருட்டி, நீங்கள் இப்போ சொன்னீங்கன்னா தலை சுற்றி போயிடும் உங்களுக்கு.
ம் சரிங்க. ஆ
சரி, இது வேற எனக்கு ஒரு கவலையாக இருக்குது.
ஆ ஐயோ ஆ
வயசில் நீங்கள் மூத்தவர், எதனா சோர்வு எதனா ஆகிடக்கூடாது இல்லை கேட்டு.
இல்லை இல்லை, எனக்கு அதெல்லாம் இல்லை, இல்லை அதெல்லாம் இல்லை.
அதனால் ஒன்றும் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய இணைப்பு கல்லூரிகளில் 189 பேராசிரியர்கள், 189 பேரும் 10 கல்லூரிகளில் ஒரே நேரத்தில் பணிபுரிந்திருக்கிறார்கள்.
ம்
சிலர் வந்துட்டு 5 பேர் வந்து கிட்டத்தட்ட 10-15 கல்லூரிகளுக்கு மேலே ஒரே பேராசிரியர் வந்து வேலை செய்து சம்பளமும் வாங்கியிருக்கிறாரு. இந்த விட்டலாச்சாரியர் படம் பார்த்தீங்களா?
ம்
திடீர்னு நாங்கள் சின்ன வயசுல தேட்டரில் பார்க்குறப்ப ஒருத்தர் அப்படியே 10ஆ தெரிவார். 10 பேர் வந்து நின்றுட்டாங்க பத்தியா அப்படின்னு நினைப்பாங்க.
இல்லை, இந்த செய்தியை நான் படித்தேன்.
அந்த மாதிரி இதில் வருது காட்சி.
அண்ணா பல்கலைக்கழகத்தோட அதோடைய இணைப்பு பெற்ற அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகளில் ஆய்வு பண்ணதில் 189 பேராசிரியர்கள்
இணைப்பு கல்லூரிகள். ம் ம் அறப்போர் இயக்கம் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கு.
இதை வெளியே கொண்டு வந்திருக்கு.
அவங்களுக்கு அந்த கிரெடிட் நம்ம சொல்லிடணும்.
10-11 ஒவ்வொருத்தரும் 10 கல்லூரியில் வந்து பேராசிரியராக இருக்கிற மாதிரி சம்பளம் வாங்குறாங்க ஒரே ஆள்.
ம் ம்
இதில் அதிகபட்சமாக ஒருத்தர் வந்து 32 கல்லூரியில் வந்து வேலை பார்க்குற மாதிரி.
ம்
32 கல்லூரியில் இல்லை, எங்கிட்ட அந்த டாப் 5 உடைய பேர் இருக்குது எங்கிட்ட.
அந்த அந்த புண்ணியவானை கண்டுபிடிச்சி எப்படியும் தேடி ஒரு பேடி எடுத்துடணும். ம் ம்
நம்ம ஒரு நாகரிகம் கருதி அந்த பேர், ஏன்னா விசாரணையில் இருக்கும் பொழுது நம்ம அதை பேசக்கூடாதுங்கிறதுனால அந்த பெயர்களை சொல்லலை.
ம் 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 ம்
இதுக்குள்ளே இருக்குது 5 பெயர்கள், டாப் 5 டாப் 10 அப்படிங்கிற மாதிரி டாப் 5 அந்த பேர் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், வந்திருக்கு, பேர் வந்திருக்கு. ம்.
ஆனால் நீங்கள்
அதாவது அந்த 5 பேர் வந்துட்டு எத்தனை கல்லூரிகளில் வேலை செய்கிறாங்க அவங்க?
10க்கு மேற்பட்டது, 10லேருந்து 32 வரைக்கும் இருக்குது, 10 11 இந்த மாதிரி.
சரிங்க ஐயா. ம் ம்
அவன் 10 கல்லூரியில் சம்பளம் வாங்குறான்னா என்ன ஆடிட்டு, என்ன தணிக்கைத்துறை, என்ன நிர்வாகம்? அண்ணா ஒரே ஆள் ஏங்க?
ஒரே ஆள் ஒரு இடத்துல ஃபோட்டோ வந்து தலைகீழாக ஒட்டியிருப்பாராம்.
ஆமாம்,
ஒரு இன்னொரு கல்லூரியில் இளம் வயசு ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க.
அதே மாதிரி அந்த ஆதார் எண் இருக்கு இல்லையா, வேணும்ட்டு அதில் ஒரு 4 எண்களை வந்து மாற்றி விடுவது.
ம் ம்
இப்போ ஆதார் எண்ணுன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ காப்பி வச்சா யார் போய் வந்து வெரிஃபை பண்ணி பண்ண போகிறது?
ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை.
அப்போது அந்த காலத்தில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், கார்பரேஷனில் வேலைக்கு வராத தூய்மை பணியாளர்கள் பெரிய ஒரு பட்டியல் போட்டு மஸ்டர் ரோல்னு கொண்டு வந்தோமா.
ம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது மஸ்டர் ரோல் ஊழல்னு பேசுவாங்க.
மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது.
ஆமாம்.
கலைஞர் முதல்வராக இருக்கும்போது வந்தது, ரொம்ப வருஷம் முன்னால்.
ம் ம்
அப்போல்லாம் நான் ரொம்ப சின்ன பையன், இப்படி கூட ஊழல் பண்ணுவாமா அப்படின்னு வந்து, ஆமாம், வந்த மாதிரி அதை மஸ்டர் ரோல் ஊழல்னு சொல்லி பெருசாக நடந்தது.
ம் அதாவது ஆட்களே கிடையாது, ஆனால் ஆட்கள் வந்து வேலை செஞ்சு சம்பளம் போட்டு எடுத்து. ஆமாம். ம்
நாங்கள் அதுலேருந்து எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கோம் பாருங்க.
<laughs>
தூய்மை பணியாளரில் வந்து நாங்கள் வந்து நம்பரை வந்து இல்லாத கற்பனையான ஆட்களை உள்ளே சேர்த்து சம்பளம் சேர்த்ததுலேருந்து ஒரு பல்கலைக்கழக இல்லை பல்கலைக்கழகத்துடன் இணைந்த கல்லூரியில் பேராசிரியர் என்பது இதில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி இல்லை.
பேராசிரியர் வரைக்கும் இப்போ வந்துட்டோம் வேலை. ம் ம்
யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணால் அவன் வந்து தனிப்பட்ட முறையில் அவன் குற்றவாளி, அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களாம்.
ம் ம் ம்
189 பேராசிரியர்கள் இப்படி வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கல்லூரிகளில்
ம்
அவர்கள் வந்து சம்பளம் வாங்குகிறார்கள்.
ம்
அந்த ரோல்ஸில், அந்த பட்டியலில் அவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் நினச்சி பாருங்க, இது நடந்த உடனே என்ன செஞ்சிருக்கணும் தமிழக அரசு?
ம் ம்
இந்த 189 பேரையும் கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம் ஆமாம், பண்ணியிருக்கணும்.
ஏய்யா, நீ ஒழுக்கம் கற்றுக் கொடுக்க வேண்டிய பேராசிரியர் ஆசிரியர் கல்லூரியில் ஏற்கனவே சமுதாயம் வந்து பஸ் ரூட்டில் ரூட்டு தலைன்னு சொல்லி ஆளுக்கு 2 குரூப் வந்து ஆளுக்கு ஒரு அருவாள் எடுத்துக்கிட்டு பஸ் மேலே கும்பலாக உட்காந்து போகிற மாணவர் சமுதாயம் அப்படி பாழ்பட்டு கிடக்கு.
ம்
இப்போ கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துலேயே எங்கேயோ ஒரு பள்ளியில் வந்து விஞ்ஞானம் படிக்கிற பசங்களுக்கும் வரலாறு படிக்கிற பசங்க, அதாவது சயின்ஸ் குரூப்பு ஹிஸ்ட்ரி குரூப்பு, இந்த பசங்களுக்குள்ள சண்டையா.
எப்படிங்க கேளுங்க.
இதெல்லாம் செய்தி வெளியே இருங்க.
இல்லை இல்லை இல்லை, அது எப்படி சண்டை?
ம்.
அருவாள் எடுத்து சண்டை. இதில் இந்த வாத்தியார் வந்து ஐயோ சண்டை போடுறத நிறுத்தலாமேன்னு சொல்லி குறுக்க போயிருக்காங்க. வாத்தியார் அருவாளால் போட்டாங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கார்.
பார்த்தேன், செய்தியை பார்த்தேன்.
பார்த்தீங்கல்ல, ஸ்ரீரங்கத்திலேயே இருந்தோம்.
ம். இப்போ இதெல்லாம் நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இப்படிலாம் பேச வச்சுட்டு 23ஆம் புலிகேசி படம் பார்த்தீங்களா?
ஆ ம் ம்
அங்கெல்லாம் ஜாதி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டைன்னு மூட்டி விட்டாக்கா நாடு கலைபுரமாக இருந்துட்டு இருக்கும். நாங்கள் பண்ணுறதை கண்டுக்க மாட்டீங்கல்ல?
அப்போ நீங்கள் சொல்றது என்ன என்ன சூசகமாக சொல்ல வரீங்க ஏகலைவன், எனக்கு புரிஞ்சிருச்சு.
ம். ஆ.
அப்போ இப்பொழுது நடைபெறும் ஆட்சி 24ஆம் புலிகேசின்னு சொல்றீங்க.
நான் அதில் பார்த்தீங்களா என்னை மாற்றி இதுதான் வேணான்றது.
இல்லைங்க, நான் அப்படிதாங்க புரிஞ்சுக்கிட்டேன்.
நல்லா தானங்க பேசின்னு இருந்தோம் ரெண்டு பேரும்.
இல்லைங்க, நான் அப்படிதாங்க புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லைங்க, இல்லை இல்லை, ரெண்டு பேரும்.
அது 23வது புலிகேசி. நீங்கள் சொன்னது வடிவேலு நடித்த படம் இல்லையா? நான் கூட பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த 23வது புலிகேசி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அப்போ இப்பொழுது நடக்கும் ஆட்சி வந்து 24வது புலிகேசி அப்படி வச்சு நான் அப்படி சொல்லலை.
ஆ. ம்.
அப்படி நம்ம பேசுறது வந்து அப்படி யாராவது நினைச்சிருவாங்களோன்னு சொல்கிறேன். 24வது புலிகேசி.
அப்படி.
ஏன்னா வந்து பாருங்க, இல்லை இந்த 189 பேரை கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா உடனடியாக?
ம். ம். கைது பண்ணிட்டா அவங்களாம் எங்கே கை காட்டுவாங்க? மொத்த காசு நானே வாங்கிட்டு போயிட்டேனா?
நான் அதுக்காக தானே சொல்கிறேன். இல்லை, நான் அதுக்காக தானே.
இல்லை இல்லை, இருங்க வரேன். மொத்த காசு நானே வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துட்டு இருந்தீங்களா? கேட்போம்ல.
இப்போ நீங்கள் வந்து இதை சொல்லும்போது எனக்கு ஒரு செய்தி ஞாபகம் வருது.
ம்.
இது எதேச்சியாக ஞாபகம் வருது.
சரிங்க ஐயா,
நீங்கள் வந்து என்ன ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டாம்.
அதெல்லாம் நினைக்க மாட்டேன். ஐயோ நீங்கள்
ஆமாம், உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய சொத்துல வந்து ஒரு 14 கோடியை வந்து இடி அட்டாச் பண்ணியிருக்கு.
ஆமாம், முடக்கி இருக்காங்க.
ஆமாம்,
ம்.
இது தனி செய்தி. இப்போ நம்ம பேசுனதுக்கு இதுக்கு நீங்கள் ஒன்றும் தொடர்பு இருக்காது என்று நாம் நம்புவோம்.
இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லை, சம்மந்தம் இல்லை, அது தனி செய்தி.
இல்லை, இருக்காது.
ஆ.
பட் எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, 189 பேராசிரியர், ஒவ்வொருத்தனும் 10 காலேஜ் சம்பளம், ஒரு பர்சன்டேஜ் போட்டுக்குவோம்.
ம். ம். ம்.
14 கோடிக்கு மட்டும்தான் சொத்து வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ம். மீதி எங்க?
மிச்சம் இந்த கேள்வி வருதா இல்லையா?
ம்.
நம்ம கணக்கு பார்த்தா பக்கத்தில் சில சைபர்லாம் வரணுமே, 14க்கு பக்கத்தில் 2 சைபராவது குறைஞ்சபட்சம் வரணுமே.
ஏன் எங்களுக்கு மட்டும் காலேஜுகளாக வருது? யூனிவர்சிட்டி நாங்கள் வந்து பெரிய இதுவாக பண்ணுறோம்.
ஆமாம், நாங்களே தான் காலேஜ் வச்சுருக்கோம், மெடிக்கல் காலேஜ் வச்சுருக்கோம், ஆஸ்பத்திரி வச்சுருக்கோம், எல்லாம் வச்சுருக்கோம்ல.
நாங்கள் எங்கேருந்து வருது? எங்களுக்கு இருக்குது இல்லை, வச்சுருக்கிறோம்ல, எங்கேருந்து வருதுன்னு ஆ.
ஆமாம், அப்போது இல்லை இப்போ இந்த கல்லூரிகள்லாம் வந்து நீங்கள் தனியார் கல்லூரிகளும் அதில் இணைந்தது தானே.
ம்.
அண்ணா பல்கலைக்கழகம்னா அதில் வந்து அங்கீகாரம் பெற்ற இனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இணைப்பு பெற்ற கல்லூரிகளில் இணைஞ்சது.
அப்போ தனியார் கல்லூரிகளும் சேர்ந்தது தான். அரசு கல்லூரிகள் மட்டும்தான் என்று சொல்ல முடியாது. அத்தனை.
ம்.
அப்போ அந்த தனியார் கல்லூரிகளை பெரும்பாலும் நடத்துவது யாரு?
ம்.
திராவிட அரசியல்வாதிகள்.
ம்.
திராவிடத்தை தாண்டி வேற கட்சியில் 1-2 பேர் இருக்கலாமே தவிர 90% மேலே திராவிடம்.
இவங்க தான்.
அதுலேயும் பெரும்பாலும் திமுக, ஓரளவுக்கு அதிமுக அவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
இல்லை கொஞ்சம் பேர் அதிமுகவில் இருந்தாலும் அவங்க அப்புறம் வந்து ஒரு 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 தாய் பாசத்தில் வந்து திமுகவுக்கு வந்துட்டாங்க. அவங்க தாய் பாசத்தில், தாய் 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 பாசத்தில் வந்துட்டாங்க.
ம். ம். என்ன பாசத்துலங்க? சரி சரி. ஆ சரி, அது இருக்க வேண்டியதுதானுங்க.
இருக்க வேண்டியதானே. எங்கே தாய்ப்பால் குடித்தோமோ, தாய்ப்பால்னு நம்ம சொல்றது வந்து அந்த ஊழல் எங்கே கற்றுக்கிட்டாங்களோ அங்கே வர்றது, அந்த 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 இடத்துக்கு வந்துடணும்ல.
ம். ம். ம்.
எங்கே போனாலும் தாய் வீட்டுக்கு வர்றதுங்கிறது ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து வந்துட்டாங்க நிறைய பேர் அங்கிருந்து. அங்கே போனவங்க கூட அதுக்கப்புறம் வந்துட்டாங்க.
ம்.
ஸோ இவங்க நடத்துகிற காலேஜ் தான்.
ம்.
அப்போ ஒரு ஒரு காலேஜ்லேயும் அப்போ அந்த கணக்கு எங்கே காமிக்கிறாங்க?
ம்.
யாருடைய கல்லூரியில்? இப்போ வந்து இதை வந்து இதுக்கு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து முதல்வர் வெளியிடணும்.
ம்
உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் முதல்வர் அவர்களும் இணைந்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடணும்.
ம்
இந்த 189 காலேஜ் என்னென்ன காலேஜ், 189 பேராசிரியர்களும் எந்தெந்த காலேஜ், அந்த காலேஜுடைய ஓனர் யார்?
ம் ம் பட்டியல் வெளியே வரணும்.
ஆமாம், அந்த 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 காலேஜுடைய ஓனர் யார்?
ம் ம்
அப்போ தான் உள்ளுக்குள்ளே என்ன நடந்திருக்குன்னு தெரியும்.
ம்
அப்போ இந்த 14 கோடிங்கிறது நான் சொல்கிறேன் 1400 கோடிக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எந்தெந்த அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், நிர்வாகிகள் எல்லாமே வெளியே வரும்.
ம்
போகிற போக்கு பார்த்தா அந்த சர்க்காரியா விருது கொடுக்கறதுக்கு செம்ம போட்டி வரும் போல இருக்கு.
ம் இல்லை, ஏற்கனவே ஒன்று கொடுத்துட்டோம்.
கஷ்டம் நம்ம முடிவு பண்ணுறது. இந்த வாரம் ஒன்று கொடுத்துட்டோம்.
இதை வந்து இருப்பில் வைப்போம்.
அதனால் இவங்க இல்லை இவங்களுக்கு வந்து ஆறுதல் பரிசு கொடுத்துரும்.
ஆறுதல் பரிசு கொடுத்தோம்.
அதான் சர்க்காரியா விருது கொடுக்க முடியல, ஆறுதல் பரிசு கொடுத்துரும்.
சர்க்காரே ஆறுதல் பரிசு.
அடுத்த கேள்வி.
ஏன் ஒரு ஒரு முறை இல்லை அடுத்த கேள்விக்கெல்லாம் எப்படி பட்டுன்னு போனால் நான் போயிடுறது? எனக்கு ஒரு சந்தேகம் வருது, தீர்க்க வேண்டியது திருசக்தியார் வேலை இல்லைங்களா?
ஐயோ,
வாசகர் கேட்டுருவாங்க, ஏன் ஒரு ஒரு முறையும் எனக்கு அந்த துறையே தான் வேணும்னு உட்காந்து பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணும்னு வாங்குறோம், ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம், நாங்கள் ரெண்டாவது அந்த கல்வியில் வந்து இப்போ மிகப்பெரிய நம்ம தான் சொல்லியிருக்கோமே, விஜயவாடாவில் துறைமுகம் இருக்குன்றதை கண்டுபிடிச்சு சொன்னவர் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள்.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒரு ஒரு அறிவுத்திறன் உள்ளவர் வந்து அந்த துறையை கேட்கறது வந்து அதுக்கு பின்னால் என்ன இருக்குன்னு நிறைய பேருக்கு இது வரைக்கும் புரியாதவங்களுக்கு கூட இப்போ புரிஞ்சிருக்கும்.
ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஓகே.